ஹை ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை எப்படியாவது நம்ம கூட கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போயிருப்பார். ஆனால் இங்கே அந்த பாட்டியும் அவங்க பொண்ணு ராதாவும் பண்ணி வச்ச திருட்டு வேலையால் இப்போது காவேரியும் விஜயும் பிரிகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது விஜய் வந்து காவேரி தான் ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. ரூமுக்குள்ளே உட்காந்து பயங்கரமாக அழுகுறாங்க. ஏண்டி காவேரி, ஏன் என்ன இப்படி அலைய விடுற? என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு உனக்கு ஆசை இல்லையாடி? அப்படிலாம் சொல்லிட முடியாது. கண்டிப்பாக உனக்கு நிறையவே ஆசை இருக்குது. அப்பப்போ மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கா. இவ என்னதான் மனசில் நினச்சிருப்பா? அவங்க அம்மாவும் அவங்க குடும்பம் தான் அவளுக்கு முக்கியமாக போயிட்டாங்க போல். இத்தனை நாளாக நானுமே அவளுக்காக வெயிட் பண்ணனே, அவங்க அம்மாவோட மனசு மாறட்டும்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ விட்டு கொடுத்து போனேன். அதெல்லாம் நினச்சி பார்க்காம திரும்பவும் அவங்க அம்மா தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் உட்காந்துருக்காளே, என் குழந்தைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி இவ்வளோ நாளாக பிரிஞ்சு இருக்கா, இனிமேவாவது ஒன்று சேர்ந்து வாழுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு ஆசையோட கனவோட உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ஏண்டி என்னை இப்படி பேசி என் மனசை நோகடிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ரூமுக்குள்ளே பயங்கரமாக அழுதுகிட்டே இங்கே காவேரியவே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம தாத்தா வந்து ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. உடனே கல்யாணிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் கல்யாணி விஜய் ரொம்பவே கோவமாக இருக்கிற மாதிரி இருக்குது, சாரதா வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ? ஒருவேளை சாரதா விஜயை வந்து ஏதாவது திட்டிருப்பாங்களோ, காவேரியை கூட அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் விஜய் இப்படி கோவமாக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கவும் கல்யாணி இருந்துட்டு, ஆமாங்க அந்த சாரதா தான் ஏதாவது பேசியிருப்பா விஜயை, அந்த காவேரியும் அவங்க குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி தான் நின்றுருப்பா. விஜய் காவேரி வேணும்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கான், எவ்வளவோ துன்பத்தை அனுபவிச்சிருக்கான், ஆனால் அதெல்லாம் அந்த காவேரி யோசிச்சு கூட பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திட்டுற மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்க நம்ம தாத்தாவுக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. விஜய் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தான், அவன் முகத்தில் எவ்வளோ ஒரு சிரிப்பு இருந்தது, சந்தோஷமாக போனான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ, இப்போது இவ்வளோ முகம் வாடி போய் ரொம்பவே கோவமாக வந்திருக்கான். ஐயோ கடவுளே, விஜய் வாழ்க்கையில் மட்டும் ஏன் பிரச்சனையை கொண்டு வந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே அங்கேருந்து எந்திரிச்சு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே ராதாவும் பாட்டிமாவும் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டிமா சொல்கிறாங்க, ராதா நம்ம நினச்சது நடந்துருச்சு, அந்த காவேரி பரவாயில்ல ரோஷமாக தான் இருக்கா, எப்படியோ அவள் வராமல் இருந்தா விஜய் கொஞ்ச நாளில் சரியாயிடுவான், என்ன கொஞ்ச நாளைக்கு அந்த காவேரி நினப்பு இருக்க தான் செய்யும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவான், நம்ம தான் மாற்றணும், கண்டிப்பாக அவன் மாறுவானோ மாற மாட்டானோ யாருக்கு தெரியும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காவேரி கெட்டவன்ற மாதிரி விஜய்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அந்த காவேரியை மறந்து தொலைப்பான், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வாழ்க்கையை நம்ம சரி செஞ்சிடலாம், அப்படியே அஜய் வாழ்க்கையும் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம தாத்தா கேட்டுடுறாரு. ஓ இது உன்னோட வேலையை தானே கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா வந்து பாட்டி முன்னாடி நிற்கவும் எங்கள் ராதாவும் பாட்டியும் பயங்கரமாக அப்படியே முழிக்கிறாங்க.
ஏன் கல்யாணி ஏன் இப்படி ஒரு வேலையை செஞ்ச? அப்போது காவேரியை நீ தான் மிரட்டியிருக்க அப்படி தானே? என்ன சொல்லி மிரட்டின? ஏன் காவேரியும் விஜயும் ஒன்று சேர்றதுல உனக்கு விருப்பம் இல்லையா? விஜய் காவேரி இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பான், அவனோட வாழ்க்கை எல்லாமே காவேரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். அந்த விஷயம் உனக்குமே தெரியும்ல கல்யாணி. ஏன் விஜய் இப்படி கஷ்டப்படுத்துற? பாத்தியா நம்ம கூட கூட பேசல, அவ்வளோ கோவத்தில் இருக்கான் போல, அவன் ரூம்குள்ளேருந்து இன்னும் வெளியவே வரல கல்யாணி, ஏன் நீ இவ்வளோ இதாக மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து கேட்கவும் கல்யாணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, இதுக்கப்புறமாலாம் விஜய் வந்து கஷ்டப்பட மாட்டான். அந்த காவேரி விஜய் கூட இருந்தால் மட்டும்தான் அவன் எப்போவுமே நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நாளில் எல்லாமே சரியாயிடுங்க. காவேரி விஜய்க்கு வேண்டவே வேண்டாம். நானாக தான் ஒரு முடிவு எடுத்து காவேரிக்கிட்டேயும் காவேரி வீட்லேயும் பேசினேன். காவேரி இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி சொல்லவும் இதை கேட்டதுமே நம்ம தாத்தா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் கல்யாணி எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? விஜயோட சந்தோஷத்தை மொத்தமாக நீ பறிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? பாவம் இல்லையா அவன், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமாக இருக்கணும் தான் சொல்லிட்டு நம்ம பா பா பாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படா அவன் வாழ்க்கை சரியாகுமோன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம நீ என்னடா காவேரி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்க, காவேரி நல்ல பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க காவேரியெல்லாம் நல்ல பொண்ணு தான், அவங்க குடும்பமும் அவளை சுற்றி இருக்கிறவங்கள தான் சரியில்லை, அதனால காவேரி என்ன பண்ணுவா கல்யாணி, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க நான் கரெக்டாக முடிவு எடுத்துட்டேன், அந்த காவேரியால் தான் எல்லா பிரச்சனையுமே, விஜய்க்கும் பிரச்சனை அஜய்க்கும் பிரச்சனை, ரெண்டு பேரோட வாழ்க்கையும் சரியாகணும் அப்படின்னா காவேரி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்க, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டிமா சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, உனக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா? ஒட்டு மொத்தமாக விஜயோட வாழ்க்கையை காலி பண்ணலான்னு நினச்சிட்டுல, இங்கே பார், இதுக்கப்புறமும் நான் இந்த விஷயத்த விஜய்கிட்ட சொல்லாமல் விட போகிறதில்ல. உன் பாட்டி போயிட்டு காவேரியும் காவேரி குடும்பத்தையும் மிரட்டிட்டு வந்ததுனால தான் அந்த காவேரி வரமாட்டேன்னு சொல்லியிருப்பா, இல்லை அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவும் உடனே இங்கே ராதா இருந்துட்டு, அப்பா இங்கே பாருங்கப்பா, நீங்கள் எதுவும் போட்டு குழப்பி வைக்காதீங்க, அம்மா செய்கிறதுமே கரெக்டாக தான் எனக்கும் படுது, பாவம் விஜய் இனிமே அவ தான் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏம்மா நீயும் உன் அம்மா கூட சேர்ந்துன்னு இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, இங்கே பாரு கல்யாணி நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரூம்குள்ளே போகிறதுக்கு போகவும் உடனே கல்யாணியோ, இங்கே பாருங்க நீங்கள் போயிட்டு அங்கே வாயை திறந்தீங்கன்னா கூட அடுத்த நிமிஷமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. வேண்டா கல்யாணி, நீ ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க இப்போ தான் நான் கரெக்டான முடிவுக்கே வந்திருக்கேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீங்கள் விளையாடாதீங்க, மூக்கை நுழைக்கவும் நுழைக்காதீங்க, ஏன்னா விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். அப்படி நீ விஜயோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சா காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாதான் நான் அந்த விஷயமே நடக்கும் கல்யாணி, ஏன் நீ அதை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க?
இங்கே உடனே நம்ம கல்யாணி, இல்லைங்க வேண்டவே வேண்டாம், அந்த காவேரி நமக்கு வேண்டாம், இங்கே பாருங்க நான் சொல்கிறது சொல்லிட்டேன், இதுக்கப்புறமும் நீ விஜய்கிட்ட சொல்லி தான் ஆகும்னு சொல்லிட்டு போய் சொன்னீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேறங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிவின் வந்து நம்ம காவேரி விடாமல் அதாவது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பார் காவேரி, இந்த சான்ஸை விட்டனா உனக்கு வேற வழியே இல்லை. விஜயா பாவம் அவராக வந்தார், அவர் தான் உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு, நீ வேணும்னு சொல்லிட்டு. ஏன் நீ பிடிவாதமாக இருக்க? குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் பார்க்க வேண்டியது தான். அதுக்காக ஒரு மனுஷனை இத் இந்த அளவுக்கு காயப்படுத்தணுமா என்ன? அவரும் பாவம் எவ்வளோதான் கஷ்டத்தை தாங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நிவனுமே எந்த அளவுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம நிவனுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே குமரனுமே, ஆமாம்மா காவேரி, விஜய் ரொம்ப நல்லவர் தான், உனக்காக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அது எல்லாமே எனக்கு தெரியும். அவர் பண்ண ஒரே தப்பு என்னன்னா அக்ரிமெண்ட்டு போட்டு கல்யாணம் பண்ணது தான். அதனால் அவர் கேரக்டரை அப்படியே ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாதுல்ல, அப்படி பார்த்து தானே அவரை நம்ம எல்லாருமே கெட்டவர் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம் குடும்பமாக சேர்ந்து. அப்படி கிடையவே கிடையாது. அவர் ஏதோ தெரியாதனமாக அப்படி ஒரு தப்பு வேலையை செஞ்சிட்டாரு. அதுக்காக இப்போ வரைக்குமே அவர் உன்னை பிரிஞ்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இங்கே பாருமா காவேரி, விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசு, நீ பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே காவேரியும், இல்லை மாமா நான் முடிவு எடுத்துட்டேன், இதுக்கப்புறமெல்லாம் கா விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசை எனக்கு இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நிவின் இருந்துட்டு, இல்லை காவேரி, உன் வாய் தான் விஜய் வேணான்னு சொல்லிதை தவிர உன் கண்ணு விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும் தான் சொல்லுது காவேரி, எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு அதாவது ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் நீ இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க. விஜய்க்கு வேணும்னு சொல்லிட்டு உன் மனசெல்லாம் தவிக்குதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பார் காவேரி, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு அப்படின்னு சொல்லி சொல்லவும் திரும்ப திரும்ப இங்கே குமரனும் நம்ம நிவனும் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால காவேரி வேறு வழியே இல்லாமல் இங்கே பாட்டிமா வந்து அவங்க கிட்ட பேசுனதும் அவங்க பொண்ணு ராதா வந்து சாரதா வீட்டில் பேசுனது எல்லாத்தையுமே இங்கே நம்ம காவேரி வந்து நிவன்கிட்டையும் குமரன்கிட்டையும் சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகும். உடனே நிவினும், இங்கே பார் காவேரி, அவங்களெல்லாம் நீ எதுக்காக இது உன் வாழ்க்கை விஷயத்தில் கொண்டு வர, அவங்கெல்லாம் சுற்றி இருக்கிறவங்க தான், விஜய் தான் உனக்கு வேணும்ல, உனக்கு முக்கியமானவரே அவர் தான், உனக்காக அவர் எவ்வளவோ விஷயத்த இழந்திருக்காரு, நீ தான் வேணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன வீடு அதை எடுத்து உனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே உனக்கு அதாவது இது எல்லாமே உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் அவர் மனசை ஏன் நீ நோகடிக்கிற? மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இங்கே பாரு நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும், நாங்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்குறோம், நாங்கள் அவங்க வீட்டில் போய் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி இருந்துட்டு, இல்லை நிவின் தேவையே இல்லை, நீங்கள் இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு சைடு இங்கே யமுனா வந்து இந்த நிவின் போனவர் இன்னுமே வரலையே, சரி குமரன் மாமாவுக்காவது கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுக்கு கால் பண்ணவும் குமரன் வந்து ஃபோனை எடுக்கிறதில்ல. எங்கள் காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எங்கள் நிவனுக்குமே ஃபோன் பண்ணுறாங்க, நிவனுமே எடுக்கிறது கிடையாது. ஓ, இவங்க எல்லாருமே அம்மா வீட்டுக்கு தானே போயிருப்பாங்க, நம்மளும் போய் கிளம்பி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா எங்கள் சாரதா அவங்க வீட்டுக்கு வந்ததுமே இங்கே சாரதாவும் கங்காவும் தான் ரூம்குள்ளே உட்காந்துருக்காங்க. வெளியே இங்கே நம்ம நிவனு, குமரன், காவேரி இவங்க மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கவும் குமரன் வந்து கங்கா கூப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட போயிடுறாங்க. இங்கே யமுனா கரெக்டாக வர நேரம் பார்த்து காவேரியும் நிவனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. உடனே முறைச்சிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. நிவன், என்ன நிவன், நீங்கள் அடங்கவே மாட்டீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது பொண்டாட்டின்ற ஒரு நினப்பு இருக்கா? ஆமாம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற நினப்பாவது இருக்கா? நீங்கள் எல்லார் முன்னாடியும், அதாவது எல்லாரையும் வச்சு தான் தப்பு பண்ணுறீங்க போல இருக்குது. எங்கள் அம்மா உங்கள் வீட்டுக்கே வந்து தனியாக தனியாக நின்று நின்று பேசுகிறீங்க, யாரும் கவனிக்கிறதில்ல போல. வேறு வழி இல்லையே, நான் கவனிச்சு தான் ஆகணும். ஏன்னா உங்களை கட்டின பாவத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்து தான் ஆகணும். இந்த காட்சியை பார்த்தா எனக்கு பற்றிக்கிட்டு வருது. ஏன் காவேரி, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? ஆமாம், வீட்டில் ஏதோ பிரச்சனை நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டனே. நீ விஜய் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது, நீங்கள் இந்த பக்கமே வராதிங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டியாமே. பாவம் அவர், அவரை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிற? அவர் நீ தான் வேணும், உன் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழுவேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. ஆனால் நீ என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அடிச்சிருக்க. அப்போது இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நிவன் கூட நீ அதாவது தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுனால தானே விஜய் மாமா கூட ஒன்று சேர்ந்து உன்னால் வாழ முடியல, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா தப்பாக நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கே பாரு யமுனா, என்னுடைய சுச்சுவேஷன் உனக்கு புரியாது. அப்படி என்னக்கா சுச்சுவேஷனு? எனக்கு நல்லாவே தெரியும். நிவன் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும், அதுக்கு தடையாக இருக்கிறது நான் தான். பேசாமல் இப்படி போயிட்டு மறைஞ்சு மறைஞ்சு நின்று பேசுறது இல்லை வேறு எங்கேயாவது போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு பதிலாக என்னை போட்டு தள்ளிடுறேன், அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, நேரடியாகவே நீ நிவனை கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த சான்ஸும் உனக்கு கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கவும் இங்கே நம்ம நிவனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. பல்லான்னு ஒரு அற விட்டுறாங்க. என்னடி எப்போவுமே நீ சந்தேக புத்தியோடு தான் பார்ப்பியா? காவேரி விஜய் வாழ்க்கை சரி செஞ்சு வைக்கலான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்க, நீ என்னடானா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நாக்கில் நரம் நரமில்லாத நாக்கில் என்ன வேணாலும் பேசலாமா? அதுக்குன்னு கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசணும், வார்த்தையை விட்டுட்டா அள்ள முடியாதுடி.
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாங்க நான் லூசு தான் தெரியும், நான் லூஸ் ஆக்கிற வேண்டியது தானே நீங்கள் காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கினாவே எனக்கு சத்தியமாக பிடிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவின் இருந்துட்டு அப்படி தாண்டி பேசிப்போம், உனக்கு என்னடி அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போக உடனே காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க நிவின், தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லவும் யமுனாவோ ஓ நீங்கள் சொன்னதுமே சாரு அமைதியாயிட்டாரு, தெரியும் தெரியும், அவ்வளோ ஒரு பாசம் அன்பு லவ்வு காதல் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே கா நம்ம யமுனாவை அடிக்க போகவும் நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என்னால் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, இங்கே பாருங்க நிவின், நீங்கள் தயவு செஞ்சு சண்டையே போடாதீங்க, இனிமே இங்கே பாரு யமுனா, இனிமே நான் நிவின் கூட ஒன் எப்போக்கு எப்பயுமே பேசவே மாட்டேன், தயவு செஞ்சு நாளை விட்டுரு, நீ எப்போவுமே தப்பான எண்ணத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்க, என்னமோ நாங்கள் முன்னாடி லவ் பண்ணிட்டோம், ஆனால் அதெல்லாம் எப்போவோ மறந்து தொலைச்சிட்டேன், இப்போ வரைக்குமே நிவினை பார்த்தாவே ஒரு ஃப்ரெண்டு இல்லை ஒரு பிரதர் நினப்பு மட்டும்தான் எனக்கு, வேற மாதிரி மற்றபடி எந்த ஒரு தப்பான எண்ணமும் எனக்கு கிடையாது, ஆனால் நீ தப்பாக நினைக்கிற அப்படின்னா உனக்காக நான் அவர் கூட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் யமுனா முறைச்சி பார்க்கவும் உடனே நிவனுமே வண்டி எடுத்துன்னு வேற எங்கேயோ போயிடுறாங்க. இங்கே யமுனாவுமே வீட்டுக்குள்ளே வரவும் அதுக்கப்புறம் நம்ம காவேரி ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் நான் மன்னிச்சிடுங்க விஜய், அதாவது மற்றவங்களோட எமோஷனலுக்காக உங்களை நான் ரொம்பவே காயப்படுத்துகிறேன், உங்களோட உணர்வுகளுக்கு நான் மதிப்பே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம குமரனை எம் நம்ம கங்கா வந்து கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கங்க, என்ன பிரச்சனை நடந்ததுன்னு காவேரி உங்ககிட்ட சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சொன்னா சொன்னா ஆனால் விஜய் வந்து காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு வராருல்ல, பாவம் அவரு, அவரும் எத்தனை நாளைக்கு தான் காவேரி பிரிஞ்சு தனியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்காவுமே சொல்கிறாங்க. எப்படியாவது அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்த்து வைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. இங்கே நம்ம நீ குமரனுமே எனக்கும் அப்படி தான் தோணுது கங்கா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியல. அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே காவேரி எப்படா வருவான்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னடா அந்த பசுபதி செஞ்ச கேவலமான வேலையால் இப்போது காவேரியோட வாழ்க்கையே பாதிக்கப்படுது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் சொல்கிறாங்க. ஏங்க நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து அவங்க அம்மாலாம் யாராச்சும் இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு தனியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இங்கே நம்ம விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜயுமே ஃபோனை பார்க்குறாங்க. என்ன இவங்க நமக்கு கால் பண்ணுறாங்க, சரி ஏதாவது இருக்கும் நம்ம கால் அட்டன் பண்ணி பேசுவோம்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் இங்கே நம்ம கங்கா இருந்துட்டு ஏங்க ஓ உங்களுக்கு உண்மையாகவே காவேரி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ட்டு ஆசையாக இருக்காங்க, விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு அத்தனை பிரச்சனைக்கு தாண்டியுமே எனக்கு காவேரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஏங்க பார்த்துனே இருந்து நீங்களும் இப்படி ஒரு வார்த்தை கேட்குறீங்களே, ஆனால் காவேரி தான் ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறான்னு தெரியல. நைட்டு கூடங்க என் கூட ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருந்தா, காலையில் கூட நீங்கள் எப்போ வருவீங்க என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்குன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனால் நான் வீட்டுக்கு வந்ததும் வேறு மாதிரி பேசுகிறாங்கங்க. என்னால் இதெல்லாம் நம்பவே முடியல. என்ன நடந்தது? இல்லை காவேரியே அவங்க அம்மா தான் வேணும், ஒருவேளை உங்கள் அம்மா தான் பிரச்சனை பண்ணுறதுனால உங்கள் அம்மாவோட வார்த்தையை மீறி வர முடியாததுனால அவள் அப்படியெல்லாம் என்கிட்ட பேசுகிறாளான்னு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நான் ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் இருக்கேங்க. பேசாமல் செத்துடலான்னு கூட தோணுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொன்னதுமே நம்ம கங்கா உடனே சரி அந்த பாட்டிமாவும் அவங்க பொண்ணும் சரி அந்த ராதா வந்து வீட்டில் மிரட்டினாங்க இல்லையா, அந்த விஷயத்த எப்படியாவது நம்ம சொல்லிடணும், அவருக்கு அப்புறமா ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துடுச்சு அப்படின்னா நம்ம தான் ஒரு நாளைக்கு யோசிச்சு பார்க்கணும், இது எங்கேயும் தப்பாக போய் முடியறதுக்கு முன்னாடி நம்ம விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா நினைக்கிறாங்க. ஏங்க உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இல்லைங்க, அதான் உங்கள் சித்தி ராதா அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்கங்க. அவங்க வந்து நாங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவெடுத்துட்டோம், காவேரி விஜயும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, பசுபதியால் நிறைய பிரச்சனை வந்துருச்சு, எங்கள் வீட்டில் உள்ளவங்க யாருமே நிம்மதியாக இல்லை, விஜய் வந்து சந்தோஷமாக இருக்கணும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா காவேரி அந்த வீட்டுக்கு வரக்கூடாது, விஜயும் காவேரியும் ஒன்றும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ பேசிட்டு போகிறாங்கங்க. காவேரி கிட்டே இதெல்லாம் சொன்னோம், அதுக்கு முன்னாடியே காவேரி கிட்டே யாராவது பேசியிருக்காங்களா என்னன்னு தெரியல. காவேரியுமே ரொம்பவே டல்லாக தான் இருந்தா. நைட்டெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, காலையிலையும் சந்தோஷமாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போயிட்டு வந்தா. கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து அவன் முகமும் சரியில்லைங்க, ஒரு வேளை உங்கள் பாட்டி கூட ஏதாச்சும் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் உங்கள் கூட நீங்கள் கூப்பிட்டு காவேரி உங்கள் கூட வந்துட்டா அப்படின்னா அதான் உங்கள் பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் சித்தி சொல்லிட்டு போனாங்கங்க. காவேரியால் பின்ன என்ன பண்ண முடியும், அவங்க எல்லாருமே எதிர்க்கிறாங்கங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல உங்கள் பாட்டிக்கும் உங்கள் சித்திக்கும் சுத்தமாக விருப்பமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ஒரு தரமான வேலையை செய்கிறாங்கன்னே சொல்லலாம். விஜய்கிட்ட இப்போ இது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, ஏன் சித்தியா? சரிங்க உண்மையாகவே இது நடந்ததா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சத்தியமாகங்க அம்மா கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவேரியை உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிடலாம், அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம், இந்த இத்தனை நாளும் பிரிஞ்சு இருந்தது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால் அப்படி ஆயிடுச்சு, இனிமேல் அவள் பிரிஞ்சு இருக்கக்கூடாது, ஒத்தையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மாவுமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் சித்தி வந்து என்னென்னமோ பேசி அம்மா மனசவே கா காயப்படுத்திட்டாங்க, அம்மாவை கோவமும் படுத்திட்டாங்க. அதனால தான் நீங்கள் வந்ததுமே அம்மா நிறைய உங்ககிட்ட கோவப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே இங்கே விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. சரிங்க நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு நாங்கள் வந்து வீட்டில் பேசுனதா விஜய் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காவேரியுமே இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்களும் ஒரு சைடு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதனால தாங்க நான் இந்த விஷயத்தவே உங்ககிட்ட சொன்னேன். சரிங்க நான் பார்த்துக்கிறேன், வீட்டில் நீங்கள் தான் சொன்னீங்கன்றதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாங்க. தாத்தா காவேரி ஏன் இப்படி பண்ணுறான்னு எனக்கு தெரியல. காவேரி நைட்டு காலையிலேருந்து நல்லா என் கூட பேசிக்கிட்டு இருந்தா, நடுவில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு தாத்தா. அங்கே போனால் சாரதாத்தை என் என் மேலே நிறையவே கோவப்பட்டாங்க, அப்படியெல்லாம் காவேரி அனுப்பவே முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏதோ ஒன்று நடந்திருக்கு. சாரதா அத்தை சொன்னால் கூட ஓரளவுக்கு ஓகே தான், ஆனால் காவேரியே ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இனிமேல் என்னை தேடி வராதிங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல தாத்தா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு தாத்தா, நான் சந்தோஷமாக இருக்கணுமா வேண்டாமா தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா அதுக்கு தான் நாங்கள்லாம் விருப்பப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு அப்படி நான் சந்தோஷமாக இருக்கணும் நிம்மதியாக இருக்கணும்னா அது காவேரி என் கூட இருந்தால் மட்டும்தான் தாத்தா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம தாத்தாவுக்கு பயங்கரமாக சந்தோஷம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாத்தா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இப்போ ராதாவும் இங்கே நம்ம பாட்டிமாவும் தான் இப்படி போயிட்டு மிரட்டிட்டு வந்திருக்காங்கன்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் தாத்தா தாத்தா பாட்டியும் சித்தியும் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க, சரி நான் தாத் பாட்டிக்கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. உடனே நம்ம தாத்தா வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிமாவும் ராதாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. பாட்டிமாவுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்கள் பாட்டி, என் சந்தோஷம் என் நிம்மதி என் எல்லாமே காவேரி தான், அதுக்கும் மேலே அவள் வயிற்றுல வளர்கிற குழந்த, ஏன் வாரிசு இந்த வீட்டு வாரிசு அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா, இப்போ சொல்லுங்கள் பாட்டி காவேரி இந்த வீட்டுக்கு வரணுமா வேணாவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி பாட்டி என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.